ஹலோ ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்குறோம் plywood எப்படி தயார் பண்ணுறாங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், முதல்ல மரத்தை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு மிஷினில் அனுப்புகிறாங்க. அது நல்லா மேல் தோலெல்லாம் உரிச்சிடுது. ஒரு மிஷினில் அனுப்புகிறாங்க. அது பாருங்கள், சீவி அப்படியே plywood பட்டையை அப்படியே சீவி சீவி அப்படியே அனுப்புது மெலிசா. எடுத்து அடுக்குறாங்க. ஆமாங்க, அது மறுபடியும் இன்னொரு மிஷினில் வச்சு வைக்கிறாங்க. அடுக்குறாங்க ஒரு இடத்துல எடுத்து கட் பண்ணுறாங்க முனையெல்லாம் கட்டிங் மிஷினில் வச்சு அப்படியே எடுத்து ஒரு மேலே மேலே பூசுகிறாங்க ஒரு கலவை ஏதோ. மறுபடியும் இன்னொரு மிஷினில் அனுப்புகிறாங்க கட்டையாக. அதை அடுக்குறாங்க. அப்படியே ஒரு அந்த ரவுண்ட் ஷீட் மாதிரி வைக்கிறாங்க, அது மேலே வச்சு அடுக்குறாங்க பாருங்கள். எண்ணெய் அடித்து மறுபடியும் மறுபடியும் அதே போல் அவ்வளோதாங்க. அதே போல் இன்னொரு இது எடுக்கிறாங்க. காய வைக்கிறாங்க, ஹீட் பண்ணுறத வைக்கிறாங்க. நல்லா காஞ்சிடுது, எடுக்கிறாங்க. கட்டிங் மிஷின் வச்சு கட் பண்ண போகிறாங்க. கொண்டு வராங்க. பாருங்கள், அதில் வைக்கிறாங்க கட்டிங் மிஷினில்.
பாருங்கள், அழகாக சூப்பராக கட் பண்ணி வருது. அது பாருங்கள், அவ்வளோதாங்க, சூப்பரான பிளைவுட் ரெடி. ஆனால் இதுவரை பார்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் பிளைவுட் ரெடியாகி வருது. அவ்வளோதாங்க, plywood ரெடி.